இந்த கருப்பன் சொன்னதை சொன்னபடி பலிக்க வைப்பதற்காக இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் எங்கிருந்து வருகின்றேன் தெரியுமா? இந்த கருப்பண்ணசாமி உன் எதிரியின் வீட்டிலிருந்து தான் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றேன். அவர்கள் உனக்காக என்னென்ன செய்திருக்கின்றார்கள் என்ற திட்டத்தை எல்லாம் தெரிந்துவிட்டு வரலாம் என்று அவர்களின் இல்லத்தில் சென்றேன். ஆனால் நானே எதிர்பாராத வகையில் நானே ஆச்சரியம் படும் தருணத்தில் உன்னை எப்படியாவது கவிழ்க்க திட்டமிட்டே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தார். அவர்கள் வீட்டில் என்ன நடக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்துவிட்டேன். இனி அடுத்து இதுதான் நடக்கப் போகிறது. மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. உன் நிம்மதியினை கெடுக்கவா முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள்? உன் வாழ்க்கையினை கெடுக்கவா முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள்? உனக்கு நல்லது நடக்கக்கூடாது என்றுதானே என்னிடத்திலே வந்து எவ்வளவு தைரியம் இருந்தால் அங்கு வேண்டிக் கொண்டு இருந்தார்கள். இனி இந்த கருப்பன் யாரென்று நிரூபிக்க வேண்டிய நேரம் காலமும் வந்து விட்டது. காலம் பதிலளிக்கும் என்று இந்த கருப்பன் நான் விடப்போவதே கிடையாது. உன் பலத்தையும் பலவீனத்தையும் அறிந்து கொண்டு நீ செய்கின்ற செயலை உனக்கு முன்னதாகவே அறிந்து கொண்டு உன் வெற்றியை தடுப்பதற்கு அங்கு முயற்சிகள் ஈடுபட்டு கொண்டு இருக்கும் போது அதை பார்த்து கொண்டு நான் அமைதி காக்கப் போவதே கிடையாது. வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய விஷயத்தை நீ செய்ய முயற்சி செய்து கொண்டு இருக்கும் போது அவர்கள் அதை எளிதாக வந்து தட்டிவிட்டு விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். இனி நான் உன் வாழ்க்கையை அங்கு மிக பெரும் மாற்றத்தோடு நோக்கியல்லவா எடுத்துச் செல்லப் போகிறேன். இனியும் மனம் வருந்தாதே என் தங்க பிள்ளையே. உனக்கு பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயத்தை கவனத்தில் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் நீ இருந்தாலே போதும். நீ பிறர் மீது கவனத்தை செலுத்த ஆரம்பித்து விட்டால் உன் மீது இருக்கின்ற கவனம் உன்னை விட்டு போய்விடும். அதனால் மற்றவர்கள் உன்னை பற்றி எப்படி வேண்டுமானாலும் ஏது வேண்டுமானாலும் பேசிக்கொண்டு போகட்டும். ஆனால் நீ எடுத்துக்கொண்ட முடிவில் தெளிவாக இருந்து கொண்டு இருக்கும் போது உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு எதை நினைத்து கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்வதற்கு யார்? உன் துரோகிகளை பார்த்தெல்லாம் நீ கண்கலங்கிக் கொண்டு இருக்காதே. அவர்களை பற்றி நல்லதையும் நன்மையான காரியத்தையும் சொல்வதற்கு இந்த கருப்பனை நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதில் ஏற்படும் காயத்தை தாங்கிக் கொண்டு தானே ஆக வேண்டும் என்று உன் எதிரிகள் செய்ததையெல்லாம் நீ தாங்கிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதை விட்டு நான் என்ன செய்வது, நான் என்ன சொல்வது, பழிதான் வாங்கி ஆக வேண்டுமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அந்த விஷயம் உன்னை வந்து சேர்வதற்கு முன்னதாகவே நீ அவர்களிடமிருந்து நகர்ந்து கொள். அவர்கள் மனதில் இருக்கின்ற விஷயத்தை அறிந்து கொள்வதற்கு முன்னதாகவே உன் வாழ்க்கையை பற்றி நீ அறிந்து கொள். உனக்கான சில விஷயத்தை நான் இங்கு எடுத்துரைத்து கொண்டுதானே இருக்கின்றேன். உனக்கு முன்னதாக சென்று உன் தடைகளை அகற்றி கொண்டுதானே இருக்கின்றேன். உன் எதிரிகள் இல்லத்தில் எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்வதற்கு காத்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை நீ பொறுத்திருந்து பார்க்கத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு நீ கடந்து வருகின்ற இந்த பாதையில் புன்னகையும் உன் கூட உனக்காக சேர்ந்து வரப்போகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, எந்த நிலை மறந்தாலும் இந்த கருப்பனின் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் மாறாமல் வைத்துக்கொள். என்ன வேண்டும் என்பதில் உறுதியாகவே இரு. மலையில் உருவாகும் அருவிகள் தான் தன் பாதையை தானே தேர்ந்தெடுத்து கொள்கின்றது. அதுபோல் தன் லட்சியத்தில் உறுதியாக நீ இருந்து தனது பாதையை தேர்ந்தெடுத்து கொள்ளும் உரிமையை நான் உனக்கு தர வந்திருக்கும் போது எதை நினைத்து நீ வருத்தப்பட்டும் காயப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய்? நமது வாழ்க்கையில் உண்மையான வெற்றியை பெற இந்த கருப்பன் வழங்கிய நேரத்தை சரியானதாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. துன்பத்தை ஒரு முறையாக உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனியும் எனக்கான வழி பிறக்கவில்லையே என்று அழுது கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, இதோ உன் அவமானத்தையும் ஏமாற்றத்தையும் தாண்டி உன் மன உறுதியை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? யார் மீதேனும் நாம் வெறுப்பை காட்டுவதனால் இங்கு எதுவுமே மாறிவிடப் போவதில்லை. மாறாக நாம் அமைதியாக கடந்து சென்று விடுவோம். நடப்பது நடக்கட்டும், எல்லாவற்றையும் இந்த கருப்பன் பார்த்து கொள்வான். என் வாழ்க்கையில் நடக்க இருக்கும் நன்மையான காரியத்திற்கு அவனே பொறுப்பேற்று கொள்ளும் போது என் துரோகிகளை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. வாழ்வின் சரியான இலக்கை அடைய செயல் திட்டத்தை வகுத்து விட்டால் என்றால் தயக்கமோ தாமதமோ இன்றி உன் முதலடியை எடுத்து வைத்து விடு என்று தான் சொல்கிறேன். ஆயிரம் தொலைமீட்டருக்கு அப்பால் நீ என்னை அப்பா என்று அழைத்தாலும் நான் உன் கண்முன்னே தோன்றி உன் தேவைகளை சொல்வதற்கு முன்னதாகவே அதை நிறைவேற்றி வந்து விட்டு தான் உன் கண்முன்னே வந்து சேருவேன். இங்கு உண்மையான உறவு என்பது உயிர் மூச்சானதை போன்றுதான் இருந்து கொண்டு இருக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் சில சமயத்தில் நமக்கு அப்படி அமைய போவதே கிடையாது. நம் கஷ்டத்தையும் கவலையும் புரிந்து கொள்ளாமல் அவர்களின் வழியில் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்களே, இவர்கள் நமக்கானவர்களா என்றுதான் நம் எண்ணம் பிரதிபலித்து கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் என்ன செய்வது என்று தெரியாது வெடித்து சிதறி உன் மனம் குழம்பிக் கொண்டு இருக்கின்றது. அந்த குழம்பிய மனதிற்கு நான் நல்லதொரு தீர்வைத்தான் தரப்போகிறேன். ஏனென்றால் உன் உயிரான உறவானவரையும் அப்படி செயல்பட உன் எதிராளிகள் வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். உன்னை கவிழ்க்க திட்டமிட வேண்டும் என்று நினைத்துவிட்டால் உன்னை சுற்றி இருப்பவர்களை அல்லவா அவர்கள் அங்கு குறிவைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைத்து விட்டால் நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து பின்னோக்கி விடுவாய் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த கருப்பன் உனக்கு துணை கொண்டு இருப்பதை அவர்கள் மறந்தும் மறுத்தும் விட்டார்கள். நான் எத்தனையோ தடவை எச்சரித்தாச்சு, இனியும் அப்படி பண்ணாதே, அவர்கள் என் செல்ல பிள்ளை என்று சொல்லியாச்சு. அவர்கள் அதை கேட்ட பாடில்லை. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களின் திட்டத்தை முறியடிப்பது மட்டும் என் வேலை இல்லை. அவர்கள் உனக்கு என்ன திட்டத்தை கொடுத்தார்களோ அந்த திட்டத்தை அவர்களுக்கே கொடுக்க வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். அவர்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை புரிய வைக்கும் நேரமும் வந்துவிட்டது. மனதில் பட்ட காயத்திற்கும் கவலைக்கும் நான் இங்கு வழி பிறக்க வைக்கத்தான் வந்திருக்கின்றேன். நடப்பதை தாண்டி என் பிள்ளைகள் என் நிழலாக வந்து கொண்டு இருக்கும்போது நான் எப்படியும் உன்னை கரை சேர்க்கத்தான் போகிறேன். மாற்றத்தை நோக்கித்தானே என்னில் வந்து கொண்டிருக்கின்றாய். நச்சாற்றில் இந்த கருப்பன் விட்டு விடுவேனோ என்று மட்டும் உன் மனம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. உன் மனதில் இருக்கின்ற கவலைக்கும் கஷ்டத்திற்கும் நான் விடை கொடுக்க வந்து இருக்கும் போது நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உனக்கு வேண்டியதை வேண்டியவாறே தருவதற்கு வந்திருக்கும் போது எதை பார்த்தும் நீ கலக்கமும் கவலையும் கொள்ள வேண்டாம். என் தங்கமே, உனக்கான நல்லதொரு தீர்வை, நம்பிக்கையான தருணத்தை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டாம். நான் உன்னை விட்டு விலகுவதே கிடையாது. யாரிடமும் கையேந்தி விடும் நிலைமையும் நான் உனக்கு உருவாக்கப் போவதில்லை. நீ என்னை நம்பி என்னையே கதியென்று வந்திருக்கும் என் பிள்ளையாக இருக்கப் போகும்போது நடப்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். மாற்றத்தை தானே தேடிக்கொண்டிருக்கின்றாய், நல்ல விஷயத்தை தானே தேடிக்கொண்டிருக்கின்றாய். அந்த நல்லதையே நான் உனக்கு தரப்போகிறேன். உன் எதிரிகளை கண்டு அச்சப்பட்ட காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. உன் எதிரிகளை கண்டு நீ முடங்கிய காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. ஏனென்றால் உன்னுள் இருந்து உன்னை இயக்கிக் கொண்டு இருப்பவன் இந்த கருப்பனாக இருக்கும்போது எதிரிகளை கண்டெல்லாம் அச்சப்பட்டு கொண்டிருக்காதே. எதிரிகளை கண்டெல்லாம் கலக்கமடைந்து கொண்டிருக்காதே. உனக்கு எந்த காரியம் நடக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அந்த காரியத்தை நான் உனக்கு நடத்தி தரத்தான் போகிறேன். மாறாக அவர்கள் இல்லத்திற்கு சென்று நான் ஒரு கலக்கு கலக்கத்தான் போகிறேன். பதம் பார்க்கும் வந்திருக்கும் என்னை கண்டு அவர்கள் பயப்படத்தான் போகிறார்கள். அதற்கு மே நேரெதிராக உன்னிடத்திலே ஓடி வந்து, நீ கருப்பனின் செல்ல பிள்ளை என்று தெரியாமல் நான் இப்படி செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று சொல்லி உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் தருணத்தையும் உருவாக்கத்தான் போகிறேன். பல விஷயங்கள் உன் மனதை போட்டு குழப்புவதற்கு அந்த எதிராளிகளை காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே, நீ எதை நினைத்தும் கலங்கி கொண்டிருக்காதே. கவலைப்பட்ட விஷயத்திற்கும் கலங்கி நின்ற தருணத்திற்கும் விடை கொடுக்கத்தானே நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எடுத்து வைக்கும் முதலடிக்குத்தான் இவ்வளவு தயக்கம். ஆனால் அடுத்தடுத்த அடியை எடுத்து வைக்கும் போது உன் மனதில் பிறப்பது இந்த கருப்பனின் வாக்காகத்தான் இருக்கும். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் போது தடுமாற்றம் என்பதே கிடையாது. நிலை குலைய வைத்து விட்டார்களே என்று எண்ணி விடாதே. அவர்கள் மத்தியில் உன் வாழ்க்கையை பெரும் மாற்றத்தோடு எதிர்நோக்கி இருக்கின்றாய். அந்த மாற்றத்தை மிக பெரும் வெற்றியோடு தருவதற்குத்தான் இந்த கருப்பன் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதை பார்த்து எல்லாம் பயம் கொள்ளாதே. பயத்தோடு இருந்த காலத்தை எல்லாம் முடித்து வைத்து உனக்கு சுப செய்தியை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். வெற்றி உனதாக இருக்கும்போது இதற்காக கலங்குகிறாய். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.